Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் விநாயகர் சதுர்த்திக்கான மோதகம் தான் செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் மெஷரிங் கப்பால் 1.5 கப் அளவு நான் மாவு எடுத்துக்க போகிறேன். இது வந்து நம்ம வீட்டிலே காய வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் மாவு இருந்தால் கூட அந்த மாவு கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு அரை கப் சேர்க்குறேன். மொத்தமாக 1.5 கப் அளவு சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மேலே உள்ள லேயரும் நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குன்றதுனால 1 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. ஏன் இந்த மைதா மாவு சேர்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும், நல்லா சாஃப்டாக ஈவினிங் வரைக்குமே சாஃப்டாக இருக்கும். அதனால தான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இது நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற சுடு தண்ணி தான் சேர்க்கணும். ஒரு கப்புக்கு 1 கப் அளவு சுடு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். நான் 1.5 கப் சேர்த்துருக்கிறதுனால 1.5 கப் அளவு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதை தான் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த உள்ளர வைக்கிற பூரணத்துக்கு ஒரு 3/4 கப் அளவு நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வெள்ளை அவல் கூட வச்சு செய்யலாம், இல்லை பொட்டுக்கடலை அவல் கூட வச்சு செய்யலாம், எது வேணாலும் கூட வச்சு செய்யலாம். நீங்கள் பாசிப்பருப்பு வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். ரொம்ப நேரம் போட்டு பிசைய வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 தடவை நம்ம அலசிட்டோம் அப்படின்னாலுமே இது நல்லா சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த ஈரப்பதத்துலேயே இது வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ அடுத்ததாக நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ அதுலேயே ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து அடியில் வந்து கண்டிப்பாக மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெல்லத்தை வந்து நம்ம கொதிக்க வச்சோம் இல்லையா, அதை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இது லேசாக அந்த வெள்ளை தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் ஊற வச்சோம் இல்லையா அவல், அதை சேர்த்துடலாம். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நல்லா இன்னும் சாஃப்டாக வெந்து இந்த வெள்ளை தண்ணியிலே நல்லா திக்காக ஆரம்பிக்கணும். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் தேங்காய் துருவல், நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா இறுகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவும் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ நம்ம மோதகம் செஞ்சிடலாம். கையில் வந்து கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தட்டிக்கலாம். லேசாக தண்ணி தொட்டு தொட்டு தட்டினீங்கன்னா நல்லா மெல்லிசாக வரும். இந்த மாதிரி நல்லா தட்டினதுக்கு பிறகு இப்போ நம்ம பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சிடலாம். ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது, வெளியில் வந்துடும். இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டால் நல்லா ஒட்டிக்கும். இப்போ இந்த ஓரம்லாம் அந்த மாதிரி லேசாக ப்ரெஷ் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து நம்ம உள்ளர வச்ச பூரணம் வந்து வெளியில் வராமல் இருக்கும். லைட்டாக தண்ணி தொட்டு கூட நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. இப்போ இந்த சைடும் போட்டு லேசாக அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுருங்க. அந்த ரெண்டு சைடுமே நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுறணும். இப்போ அதே மாதிரி நம்ம நல்லா உருண்டையாகவும் நம்ம செஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரி எல்லா சைடும் இது வந்து நம்ம வந்து எந்த அச்சுமே தேவையில்லை, கையாலேயே நம்ம செஞ்சிடலாம். இப்போ பூர்ணம் வெளியில் வராத அளவுக்கு நல்லா அதை உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுமே மோதகம் தட்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அரிசியை நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி ஃபேனில் கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த உருண்டை மாதிரி செஞ்சோம் இல்லையா, அதை வந்து இதில் லேசாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் பூ மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது சும்மா தேவைப்பட்டால் மட்டும் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா அடியில் கொதிக்குது. இப்போ நம்ம செஞ்சு வச்ச மோதகத்தை எல்லாத்தையும் இதில் வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா வேக வச்சு நான் கொழுக்கட்டை வந்து எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு. இதை பாருங்கள், அப்படியே நமக்கு வந்து பூ மாதிரி கொஞ்சம் அழகாக இருக்கும் சாப்பிட்றப்ப. நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து சிகப்பு அவல் வச்சு செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பஞ்சு போல் நல்லா வெந்திருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.